விரையில் தீயினன் பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. யாரு பாடின பாட்டு? அப்பர் சுவாமி வாக்கு. ஏழு நாள் இந்த பாட்டு தான் சார் உள்ள திறக்கிறான். ஏழாம் நாள் எலும்பு கூடுதான் இருக்கணும். சாமி கம்பீரமா பல பலன்னு இருக்காரு. ஏழு நாளும் சிவபெருமானோடையில இருந்திருக்காரு. ஆச்சரியப்பட்டான். ஆனந்த வெள்ளத்துல மூழ்கி திளைக்கிறார். எப்படி இருந்தார்? மந்திரத்தினால பொழைச்சிட்டார். அவன் அப்படித்தானே சொல்லுவான், மந்திரத்தினால பொழைச்சிட்டார். இப்ப என்ன செய்யலாம்? நஞ்சு குடு, விஷத்தை கொண்டாந்து சாப்பிட கொடுத்தான். விஷத்தை ஊத்தினார் வாயில. நஞ்சும் அமுதாம் எங்கள் நாதன் அடியார்க்கு. சேக்கிழார் சொல்றார், நஞ்சை அமுதமாக வைத்திருந்தவன் சிவபெருமான். அவன் அடியார்களை நஞ்சு என்ன பண்ணும்? பாண்டுரங்க கஷேத்திரம் பண்டரிபுரம். ஒரு வீட்டுல பஜனை, ராத்திரி பூரா பஜனை. பஜனை பண்றவாளுக்கு தொண்டை வலிக்கும். அதுக்காக பால்ல சில மருந்து போட்டு கொடுக்கிறது. இந்த சித்தரத்தைன்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லாம்.